நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு இவை அனைத்தும் இயற்கையின் சொத்துக்கள். இருந்தும் காற்று ஒன்றை தவிர மற்ற அனைத்திலும் விதைத்தார்கள் ஜாதி வெறியையும் தீண்டாமை விதையையும். காற்று ஒன்றுதான் கையில் அகப்படவில்லை. அகப்பட்டிருந்தால் அதிலும் விதைத்திருப்பார்கள் ஜாதியையும் தீண்டாமையையும். உனது பார்வைக்கோ நீ மேல் சாதி, நான் கீழ் சாதி. ஆனால் ஆரியன் பார்வைக்கோ நாம் அனைவரும் கீழ் சாதி. பள்ளி குழந்தைகள் பாதையில் சென்றதனால் தாக்க முன்வருகிறாள் முடி நரைத்த மூதாட்டி. சாதி இல்லையெனச் சொல்லும் சான்றோரே, சாதி இல்லையெனச் சொல்லும் சான்றோரே, சான்று இது போதாதா சாதி உண்டு என்பதற்கு? குடிக்கும் நீரில் மலத்தை கலந்தாய், குடிசை கட்டி வாழ்ந்தோம் அதை கொளுத்தி மகிழ்ந்தாய். வறுமையில் ஒரு பக்கம் வாடுகையில் உங்கள் ஜாதி கொடுமையில் ஒரு பக்கம் சாகிறோம். படித்து முன்னேறுகிறோம் சலுகையில் வந்தோம் என்கிறாய். கோயிலுக்குள் சென்றோம் உனக்கு மட்டும் தடை என்றாய். ஊருக்குள்ளே பல சாதி வாழ்கையில் ஊருக்கு வெளியில் சேரியை அமைத்தாய். இறுதி ஊர்வலத்தில் கூட உன் சாதி வெறியால் வந்து தடுத்தாய். ஆண்டு ஒரு ஆணவ கொலை ஆங்காங்கே நிகழ்த்துகிறாய். நாடக காதலெனும் பழியையும் சுமத்துகிறாய். இத்தனை கொடுமைகளும் இன்னும் தான் நடக்கிறது இருபதாம் நூற்றாண்டில். இத்தனை கொடுமைகள் இன்னும் தான் நடக்கிறது இருபதாம் நூற்றாண்டில். ஆனால் நாங்கள் கேட்பது ஆனால் நாங்கள் கேட்பது இந்த சமூகத்தில் ஒரு சமத்துவம்.